வணக்கம் மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம ஸ்பெஷல் ப்ரான் செய்ய போகிறோம். அதிரடியாக செய்ய போகிறோம். டக்கு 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 டக்குன்னு. Focus this. அடுப்பு ஆன் பண்ணி சட்டியை வச்சாச்சு. சட்டியை வச்சு எண்ணெய் காஞ்ச உடனே, சாரி சட்டி காஞ்ச உடனே டகால்னு எண்ணெயை ஊற்றணும். Fast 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 fast. Okay done. Okay, நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். போதும்னு நினைக்கிறேன். போதும் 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 போதும். எண்ணெய்லாம் நிறையா சேர்க்கக்கூடாது. போதும் போதும். ஓகே, இது போட்டாச்சா? அடுத்து என்ன பண்ணோம்னா, இதுன்னு ஒரு நிமிஷம்ப்பா. அதுக்கப்புறம் நம்ம சோம்பு போடணும். சோம்பு போட்டாச்சு. ஓகே, சோம்பு போட்டாச்சா? அது வந்து இப்போ பொரியட்டும். ரெண்டு சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம இப்போ என்ன பண்ணோம்னா, ஓகே, நம்மகிட்ட வந்து இது இருக்குது, கருவேப்பிலை இருக்குது. கருவேப்பிலை போட்டுவிட்ருவோம். ஓகே, கருவேப்பிலை போட்டாச்சுன்னா பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம் போட்டாச்சு. இதை அப்படியே திசா திசான்னு கிண்டி விடணும். இது அப்படியே வந்துட்டு இருக்கோம். இந்த கேப்பில் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கறணும். அப்படி லைட்டாக அப்படி. ஓகேவா? மஞ்சத்தூளை சேர்த்து அப்படி டக டகன்னு கிண்டி விட்டு இதில் இதுக்கடுத்து என்ன செய்யணும்னா, தக்காளி நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி வந்து இதில் சேர்க்கணும். வெங்காயம் கொஞ்சம் வெந்த பின்னாடி. ஓகேவா? தக்காளியை போட்டு ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். இப்போ இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்குருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ரு, அதை நம்ம சேர்த்துக்கிட்டே ஆகணும். எந்த நான்வெஜ் செஞ்சாலும் சரி, அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து மஸ்ட்டு. உடம்புக்கு நல்லது. ரெண்டாவது அப்போ தான் அந்த டேஸ்ட் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி வரும். ஓகே, இப்போ போட்டு நல்லா கிண்டி விடுறோம். அதை இது நல்லா அப்படியே மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா கிண்டி விடுறோம். மொத்தமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது நமக்கு 10 நிமிஷம் தான். 10 நிமிஷம் டக்கு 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 டக்குன்னு செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம்.
இந்த மாதிரி ஒரு கிரேவி டைப்பில் வந்தோடனே இப்போ நம்ம இதில் வந்து பிரானை சேர்த்துருவோம். ஓகேவா? ரைட். பிரானை சேர்த்து அப்படி ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டுட்டு பார்க்கும்போது எச்சி விடுங்க. ஓகே, இப்போ வந்து இதில் என்ன பண்ணணும்? உப்பு போடணும். அதுதான் ரொம்ப முக்கியமான மேட்ரு. உப்பு இல்லைன்னா எல்லாம் சுவாகா ஆகிடும். அப்புறம் தேவையான அளவு உப்பா? சரி, அவ்வளோ போட்டுக்கிறேன், சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஜிகு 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 ஜிகால் ஜிகு ஜிகு ஜிகால் போதுமா? என்ன பண்ணுவோம்? போதும் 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 போதும். அதோட இது ஒரு கிண்டு கிண்டி பார்ப்போம். அப்படி கிண்டியாச்சா? அப்படி நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ என்ன பண்ணோம்னா, இதில் மல்லிப்பொடி அப்படி லைட்டாக அப்படி போட்டுக்கிறோம். ஓகே, அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் அதை கொஞ்சம் அப்படி சேர்த்துக்கலாம். சீரப்பொடி இருக்கா? இல்லை, அதனால் நம்ம சேர்க்க முடியலை. No problem. Okay, அதை அப்படி சேர்த்துக்கிட்டு அது போக நம்மகிட்ட எல்லாமே சேர்த்து அரைச்ச வீட்டு மசாலா பொடி இருக்குது. அதை கொஞ்சம் அப்படி தூறல் மாதிரி சேர்த்துக்கிறோம். டன். சேர்த்துட்டு இப்போ வந்து நமக்கு இது தேவை, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம். ஏன்னா லைட்டாக கிரேவி மாதிரி வரணும் இல்லை, அதனால கொஞ்சம் போல் அப்படி தண்ணி அப்படி ஊற்றிக்கலாம். ஓகே, அப்படியே எடுத்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து இதில் வச்சுருவோம். இது யார் மாதிரி கொஞ்சம் தேங்காயை அரைச்சி ஊற்றிடுவோம் அதில்.
எப்படி இருக்குது பார்க்க? ஜிகா ஜிகான் இருக்கா?
அப்பா ரொம்ப பசிக்குது.
என்னப்பா மிதுனே, உனக்காக அப்பா பண்ணிகிட்டு இருக்கேன் இப்போ.
அப்பா
ஆ
எதுக்கு?
அது இந்த இப்போ அலாரம் அடிச்சுல, அதனால் திறந்து போச்சு. இனி அலாரம் அடிக்காது, அவ்வளோதான்.
அதானது
ஆமாம், இப்போ வந்து ரெடி ஆச்சுன்னு கொஞ்ச நேரம் தான். டக்குன்னு பற்ற விட்டு அப்படியே இறக்கிடலாம். ஓகே, இப்போதான் முடிஞ்சிச்சு. அப்படியே எடுத்து வச்சுருவோம்.
நீங்க உங்க
இதெல்லாம் வந்து அம்மாவோட பொறுப்பு எடுத்து, நம்ம பொறுப்பு இல்லை. நம்ம என்ன பண்ணணும், இப்போ கொத்தமல்லி எடுத்து வச்சுருவோம்.
ஐஃபோன்
கொஞ்சம் போடுறதுக்கு அது கொத்தமல்லி குறைவாக இருக்க காரணத்தினால அதை குறைவாக சேர்த்துக்குவோம், போதும்.
பட்டிங்களா?
சால்ட்டெல்லாம் செக் பண்ணியாச்சு, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இப்போ நம்ம செக் பண்ண வேண்டியது பிரான் வந்துருக்கான்னு மட்டும் தான் செக் பண்ணணும். பிரான் வந்துருந்துச்சுன்னா matter over, ready to eat. இது வந்து படாப்பட் செய்யலாம் நம்ம. ரொம்ப பிரமாதமாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். எஸ்பெஷலி இது வந்து பேச்சுலருக்காக. ஓகே, மறுபடியும் செக் பண்ணி பார்க்குறேன். சூப்பர். ஒரே ஒரு விஷயம், இந்த பிரான் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
2, 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12, 13.
ஓகே, எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க இது மாதிரி இன்னொருக்கா செஞ்சு போட சொல்லி. Okay, bye, see you.
Baba. இந்த வீடியோ புரியல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.